அதுவும் சாதாரண சின்ன பாம்பு இல்லை, கிட்டத்தட்ட 8 தொடக்கம் 10 அடி நீளம் கொண்ட பெரிய பாம்பு. உண்மையிலே வந்து நாங்கள் இதுக்கு முதல் இந்த மாதிரியான பாம்பு பார்த்ததே இல்லை. படங்களில் கிராஃபிக்ஸில் பார்த்துருக்க நிறைய பாம்பு எல்லாம். ஆனால் நேரில் இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பாம்பை பிடிச்சி விட போகிறோம். அதுக்கு பாருங்க, இப்போ நாங்கள் ஆயுதம் தயாரிக்கிறோம். எவ்வளோ தூரம் சாத்தியப்படும் தெரியாது. ஒரு முயற்சி ஒன்று செஞ்சு பார்ப்போம். அடியெல்லாம் கட்டி பாம்பை மேலே தூக்கி விடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் அது சாத்தியப்படையில். அது பயங்கரமாக ஆக்ரோஷமாக பரமெடுத்து கொண்டு சொன்னால் அது பசி கொடுமையில் இருக்கும். இந்த வாழை தோட்டத்துக்குள்ள ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையில் இந்த விஷயத்தை நான் பார்த்த உடனே ஏங்கி போட்டேன். வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோ ஒரு பயங்கரமான வீடியோ இருக்க போது, அதுவும் ஒரு ஆபத்தான அவசரமான வீடியோ நான் இப்போ போடுறேன். இந்த வீடியோ கட்டாயம் தவறாக பாருங்கோ. என்னன்னு சொன்னால் வந்து இப்போ நான் நிற்கிற இடம் எங்கள்ட ஊருக்குள்ள ஒரு வாழை தோட்டத்தில் நிற்கிறேன். பாருங்கோ, ஒரு மிகப்பெரிய ஒரு வாழைத்தோட்டம். இந்த வாழைத்தோட்டத்துக்குள்ள ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது. அதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையில் இந்த விஷயத்தை நான் பார்த்த உடனே ஏங்கி போட்டேன். அது முந்தைய ஞாயிற்றுக்கிழமை விடியக்கிழமை வந்து பார்த்து நான் எனக்கு பார்க்க அப்படியே தலையெல்லாம் முறைச்சி பொறுத்து இந்த காட்சியை நீங்களும் பார்க்கணும். என்னடா அப்படி நிறைய நேரமாக ஃபீல் ஆகுறான்னு யோசிப்பீங்கள். நான் விஷயத்துக்கே வரேன். இந்த வாழைத்தோட்டம் வந்து நீண்ட நாட்களாக வந்து பராமரிப்பு இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அப்படியே விட்டுருந்தது. இந்த வாழைத்தோட்டத்து ஓனர் இதை வந்து இறைச்சி பராமரிக்காமல் அப்படியே கைவிட்டுட்டார். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக இதை பராமரிக்காமல் விட்டபடியால் பாருங்கோ, நிறைய வாழைகள் எல்லாம் அப்படியே பழுதா போய் எல்லாம் அப்படி நிறைய சருகு எல்லாம் இருக்குது பாருங்கோ. அப்போ இந்த தோட்டத்துக்குள்ள ஒரு கிடங்கு இருக்குது, அதாவது மோட்டர் கிடங்கு. தோட்டம் என்று சொன்னாலே எப்பவுமே மோட்டர் கிடங்கு இருக்கும். அப்போ இந்த தோட்டத்துக்கு இருக்கிற மோட்டர் கிடங்கு எப்பவுமே திறந்தபடி இருக்கும். இந்த தோட்டத்துக்கு நாங்கள் இதுக்கு முதல் வந்து பார்த்துருக்கிறோம், முந்தியெல்லாம் வந்து பார்த்துருக்கிறோம். இப்போ இந்த மோட்டர் கிடங்குக்குள்ள ஒரு பெரிய நாகபாம்பு இருக்குது. அதுவும் சாதாரண சின்ன பாம்பு இல்லை, கிட்டத்தட்ட 8 தொடக்கம் 10 அடி நீளம் கொண்ட பெரிய பாம்பு. உண்மையிலேயே வந்து இந்த பாம்பு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முதல் இந்த மோட்டர் கிடங்கு இந்த கிடங்குக்குள்ளே விழுந்தான்னு சொல்லி இந்த தோட்டக்காரர் சொன்னவர். ஊரில் வந்து சில பேருக்கு தெரியுமா. நானும் அறிஞனான். திரும்பவும் பார்க்க போனால் இன்றைக்கு மறுபடியும் விடிய காலமாக வந்தவர், இந்த பாம்பை பிடிச்சி எங்கேயாவது வெளியில் விடுவோம்னு சொல்லி வந்தவர். அப்போ நானும் அவரோட கூட வந்த நான் வந்து பார்க்கும் பொழுதும் அந்த பாம்பை பிடிக்க முடியலை. அந்த பாம்பு பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 10 நாளாக சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாமல் அந்த கிடங்குக்குள்ளே இருக்குது. அப்போ அது சோர்ந்து போயிருந்தது. அவரும் பார்த்தார், பிடிக்கிறோக்கு முயற்சி செஞ்சவர். நானும் கூட வந்து பார்த்தேன்னா அந்த பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது. அப்போ அவர் திரும்பி வந்துட்டார். இப்போ பார்க்க போனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சிலர் இதை பார்க்க வந்து வந்து போயினோம். இப்போ நானும் வந்திருக்கிறேன். சிலர் வந்து வந்து பார்த்து கொண்டு போகிறாங்க. இப்போ நாங்களும் பார்க்க போகிறோம். இந்த பாம்பை பார்த்துட்டு அப்படியே பத்திரமா பிடிச்சி வெளியங்க கொண்டே விட போகிறோம். சும்மா இல்லை, 8 தொடக்கம் 10 அடி நீளமுள்ள பெரிய நாகப்பாம்பு. உண்மையிலே வந்து நாங்கள் இதுக்கு முதல் இந்த மாதிரியான பாம்பு பார்த்ததே இல்லை. படங்களில் கிராஃபிக்ஸில் பார்த்துருக்க நிறைய பாம்பு எல்லாம், ஆனால் நேரில் நாகப்பாம்பு சின்ன பாம்பு பார்த்துருக்கிறோம். அதை விட சின்ன சின்ன இந்த கோடாலி பாம்பு, சேர பாம்புன்னு சொல்லி சின்ன சின்ன பாம்பு பார்த்துருக்கிறோம். நாகப்பாம்பு மிகப்பெரிய நாகப்பாம்பு நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் இதுதான் முதல் தடவை. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, நாங்கள் அந்த பாம்பு பிடிக்கிற காட்சியை பிடிச்சு நாங்கள் பத்திரமா கொண்டு விட போகிறோம். எந்த ஒரு சித்திரவதையும் செய்ய மாட்டோம். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க, இந்த பாம்பை பிடிக்க போகிற வீரர் யாருன்னு பார்க்க போனால் உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். வா வா பாருங்க, எங்களோட தம்பி ஹம்சங்கிருஷ்ணா இவர் தான் அந்த பாம்பு பிடிக்க போகிறார். அந்த கிடங்குக்கு இறங்கி அந்த கையால் பிடிக்க போகிறார் அந்த பாம்பை. தவறான வீடியோ பாருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கடா கிணறு?
பாப்போம்பா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த வாழைத்தோட்டம் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னே உருவாக்கினது. நாங்கள் இந்த வாழைத்தோட்டம் உருவாக்கும் பொழுது இல்லாமல் வந்து பார்த்து நாங்கள் இந்த வாழைத்தோட்டத்து உரிமையாளர் இப்போ பார்க்க போனால் கடந்த ஒரு 3 மாதமாக இந்த வாழைத்தோட்டத்தை கைவிட்டுட்டார். அப்படி அழிக்க போகிறது, இதை வந்து பராமரிக்கிறதில்ல. அதால் பாருங்கோ, எல்லா வாழையும் பாருங்க, அப்படி மரங்கள் எல்லாம் பாருங்க, அப்படி எல்லாம் பல அஞ்சு போகுது. அப்போ எங்கே பார்க்க போனாலும் பாருங்க, இப்படியெல்லாம் சருகுகள் கிடக்கு எல்லா இடத்துலையும். சுத்த வர பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க, பார்த்தா தெரியும் பாருங்க, சுத்த வர பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க, அப்படியே நிறைய வாழை எல்லாம் பலதஞ்சு கிடக்கு பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட குப்பைகளுக்குள்ள பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்கிறதுக்குமே சாத்தியம் நிறைய இருக்குது. அதால தான் இதுவரைக்கும் நாங்கள் பார்க்காத ஒரு பயங்கரமான ஒரு பெரிய பாம்பு இப்போ வந்திருக்குது. சரி, கன நேரம் கதைக்கு வேண்டாம், வாங்க போகலாம்.
அங்கே ஒரு அந்த கிணறு.
இப்போ பாருங்கோ, இதுதான் அந்த மூட்டை கிடங்கு. இந்த கிடங்குக்குள்ள அந்த பெரிய பாம்பு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பாம்பை என்ன பிடிப்ப கையால
இது வரைக்கும் இந்த பாம்பு பிடிச்சது இல்லை, பெருசு. சின்ன பாம்பு பிடிச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் ஒரு பம்பெல்லாம் பார்க்க போனால் பாம்பெல்லாம் நாங்கள் வந்து கையால் பிடிக்கல. அது தடி விட்டு வேறு எதுவும் வழியில் பிடிச்சி வெளியில் விடத்தான் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். சரி பார்க்கலாம். முதல்ல நீங்கள் பாம்பை பாருங்கோ. பாருங்கோ, பாம்பு இருக்குது பாருங்கோ. கிட்டத்தட்ட 8 தொடக்கம் 10 அடி நீளமான பெரிய ஒரு நாக பாம்பு பாருங்கோ. பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு பாம்புண்டு.
தண்ணி விட்டு வச்சுருவாங்க.
8 நாள் கிட்ட கிடந்து
தண்ணி காணாது.
தாங்க கொஞ்சம் எடுத்து எடுத்து நாங்கள் வர
குடிக்குது.
இப்போ குடிக்குது. ஸ்பூன் கொண்டு விழுந்துச்சுன்னா நீ தாங்க.
குடிக்குது நாக்குன்னு.
நாக்கு நட்டு குடிக்குது குடிக்குது குடிக்குது.
சரி போ, தண்ணி பட்டா அப்புறம் சரி உச்சா. முட்டையை முடிக்குது.
முட்டை போட்டு
இங்கே தண்ணி தண்ணி
முட்டை போட்டு உடஞ்சி அப்படியே அசைகிறார்.
தண்ணி
ஐயோ
தண்ணியும் குடிக்காது.
அப்படியே பார்த்து
தண்ணி தடியை விட்டால் படம் எடுக்கும்.
உச்சாமாயிட்டார்.
பயப்படுது. நீங்கள் கண்டதான் அந்த மறையை பார்க்க.
அதுதான் போக நினைக்கிறேன் வேப்புக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த பாம்பு வந்து கிட்டத்தட்ட 10 நாளாக இதுக்கு நிற்கிதாம். அதால் இதுக்கு வந்து நல்ல பசியாக இருக்கும், எந்த ஒரு சாப்பாடு தண்ணி கிடைச்சிருக்காது, பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும். அதால தான் விடிய வந்த உடனே பார்க்க போனால் இந்த தோட்டத்து முதலாளி அதுக்கு முட்டையெல்லாம் போட்டிருக்கிறார், தண்ணியெல்லாம் ஊற்றிருக்கிறார், தண்ணியை வச்சிருக்கிறார், குடிச்சிருக்குது. எப்படியும் அது 10 நாளாக உள்ளுக்கே இருக்கக்கூடிய பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும். நாங்கள் இந்த பாம்பை கொல்ல முடியாது, கொல்லவும் கூடாது. என்னென்னு சொன்னால் வந்து இப்போ இது வந்து ஒரு நாக பாம்பு. உண்மையில வந்து நாங்கள் சைவ மக்கள், இந்து மக்கள், நாங்கள் இந்த பாம்போல தெய்வமாக வழிபடுற நாங்கள். அந்த வகையில் நாங்கள் இந்த பாம்பை விடிய வந்து நான் பார்த்து நான் இப்போ வந்து தம்பியும் வந்தோம் பார்க்குறதுக்கு ஆர்வம் வந்து நாங்கள் உண்மையிலே வந்து இந்த பாம்பை பத்திரமா பிடிச்சி உயிரோட வெளியே விடத்தான் பார்க்குறோம். வெளியே விட்டாலும் கூட அக்கம் பக்கத்தில் குடியிருப்புகள் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் வந்து அங்கே தோட்டங்கள் பத்திகள் இருக்குது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் கிடக்குது. ரெண்டாவது நாங்கள் இதுக்கே விடவும் முடியாது. இதை பிடிச்சு கொண்டு தூரத்துலேயும் விடுறதும் கொஞ்சம் கிராச்சலாக தான் இருக்குது. என்ன செய்யணும்னு தெரியாம தான் இந்த தோட்டத்து முதலாளியே இப்போ குழம்பி போயிருக்கிறார். அவர் வந்து காலமையிலேருந்து பாருங்க நிறைய முயற்சி செஞ்சு பாருங்க, இதெல்லாம் வெட்டின இதெல்லாம் வந்து இதுக்கு எல்லாம் இறக்கி முட்டையெல்லாம் வச்சு தண்ணியெல்லாம் வச்சு நிறைய செய்தவர். ஆனால் எதுவுமே பிரயோசனம் இல்லை. அதை விட நாங்கள் காரணம் பார்க்கத்தக்கதா முதலாளி இந்த தடியெல்லாம் பாருங்க, தடியெல்லாம் எடுத்து பாருங்க, இந்த தடியெல்லாம் கட்டி பாம்பை மேலே தூக்கி விடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் அது சாத்தியப்படையில். அது பயங்கரமாக ஆக்ரோஷமாக பரமெடுத்து கொண்டு என்னன்னு சொன்னால் அது பசி கொடுமையில் இருக்கும். அதுக்கு தெரியாது நாங்கள் அடிக்க வந்த நாங்கள் தன்னை காப்பாற்ற வந்த நாங்கன்ட்டு தெரியாது, அடிக்க வந்தனா நினைக்கும். எங்களுக்கும் பார்க்க பயமாக இருக்குது. முதலாளி போட்டார். இப்போ நாங்கள் 2 பேர் நிற்கிறோம். சரி பார்க்கலாம் என்ன செய்யறோம்னு சொல்லி.
முட்டையை போடு.
பாப்பா முட்டை போட்டாச்சு பாருங்க பாப்பா.
எத்தனை நாளாக நிற்கிது இந்த
அது வருவாங்க.
சாப்பாடு ஒன்றும் இல்லாமல் வேற உயிரில் நிற்கிது.
இப்போ பாருங்க, நாங்கள் இந்த பாம்பை பிடிச்சி விட போகிறோம். அதுக்கு பாருங்க, இப்போ நாங்கள் ஆயுதம் தயாரிக்கிறோம். இந்த கம்பி மாதிரி இருக்குது பாருங்க. இதில் நாங்கள் பிடிச்சி இந்த பாம்பை விட போகிறோம் வழியில். எவ்வளோ தூரம் சாத்தியப்படும் தெரியாது, ஒரு முயற்சி ஒன்று செஞ்சு பார்ப்போம். பாருங்க, இப்போ நாங்கள் இந்த பாம்பை பிடிச்சி வெளியே விடுறோக்கு ஒரு ஆயுதத்தை தயாரித்து கொண்டு போகிறோம். இப்போ முன்னுக்கு போகிறத பார்க்க போனால் தம்பி அம்சங்கிருஷ்ணாவும் இன்னொரு தம்பியும் கூட போகிறது பாருங்கோ. இப்படி எஞ்சலை பாருங்கோ, இங்கே இருக்கிற ஆபத்து தெரியாமல் நாளெல்லாம் குறைக்கிறேன். வரேன் ஆக்களை பாருங்க. நாங்கள் இங்கே படுற வாடு என்னது உங்களுக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியுமே. ஐயோ வர ஆ இந்த பயங்கரத்துக்குள்ள அவையல் வந்து குலைச்சு கொண்டிருக்கிற. இப்போ பாருங்கோ, இந்த இடத்துல தம்பியுடைய வீர விளையாட்டை பார்ப்போம்.
இப்போ நாங்கள் ஏன் தண்ணி விடுறோம்னா பாம்பு வந்து அரை உயிரில் இருக்குது. அதனால் நான் தண்ணி விட்டோம்னா தண்ணி கொஞ்சம் குடிச்சு அது கொஞ்சம் உற்சாகம் அடையும். அதுக்காக தான் நாங்கள் தண்ணி விட போகிறோம்.
நான் தூக்கி விட்டா வெளியில் வந்துச்சுண்டா இங்கே வந்துட்டு அதுக்காக நான் மட்டும் சரியா பட் ஓடுவேன் ஓடு ரெடியாங்க சரியா வந்து ஓடுவோம் சரியா அண்ணா சரி நான் எனக்கு வேகமாக தங்களுக்கு தூக்கி விட்டு நான் ஓடுவேன் சரியா.
இங்கே நீங்கள் தூக்கிக்க நாங்கள் ஓடிடுவோம். நீங்கள் தூரத்தில் இல்லைங்க.
இப்போ பாருங்கோ, தண்ணி விடுறோம் பாருங்கோ. என்னென்னு சொன்னால் இது தண்ணி சாப்பாடு எதுவும் இல்லாமல் பயங்கர கஷ்டத்தில் இருக்கும் பாருங்க. நாங்கள் அரை ஊரில் இருக்குது இது. அப்போ நாங்கள் தண்ணி விட்டால் கொஞ்சம்
பார்த்து காயங்கள் வராங்க.
இதுக்கா நீங்கள் என்ன ஓட விட்டு நீ அந்த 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 நீ அனுக்கிறா நீ பேப்பரோ நான் கிட்ட வரைக்கும் சொல்லணும் ஓடு சரியா நீ
புருவாடு பாருங்க. தண்ணி பட்டா பிறகு எவ்வளோ உற்சாகமாக விழும்பி ஓடுற பாருங்கோ. தூக்கா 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 ஒரு
ஆமாம், கவனம்.
புருவாருண்ணா
சரி.
புற புற புற
ஃபைனலி நாங்கள் பாம்பை வெளியில் பாதுகாப்பாக விட்டுட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதுகாப்பாக விட்டோம்னு சொல்ல விட நாங்கள் பாதுகாப்பாக ஓடி வந்துட்டோம். பாம்பு பிடிச்ச நாங்கள் ஒரு தம்பி பாம்பை மேலே தூக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வடிவா வீடியோ காவணும்னு பார்த்தா அது சீறி கொண்டு மேலே பாஞ்சு விழ தொடங்கிடுது, கலைக்கிற மாதிரி விழ தொடங்கிடுது. அப்போ நாங்கள் பயத்தில் போட்டுட்டு ஓடிட்டோம்.
அதான் வீடியோ வந்து மிச்சம் எடுக்க நான் போடுது. நான் வீடியோ கலங்கப்பட்டிருக்கமான்னு நினைக்கிறேன். ஏன்னா பாம்பு அவ்வளோ அவ்வளோ உக்கிரமாங்களை திரத்தின்னு வந்தது. நாங்கள் எங்கள் உயிரை பிடிச்சி கொண்டு வந்துட்டோம்.
பார்த்துருப்பீங்க, ஓடி நாங்கள் ஓடி கொண்டு வந்து நான் வீடியோ எடுத்து நாங்கள்
இப்போ பாம்பு என்ன நிலைமை இருக்குன்னு தெரியும். நான் வெளியில் விட்டுட்டேன் பாதுகாப்பா.
அது தண்ணி விட்டா அப்புறம்
தண்ணி விட்டால் அப்புறம் இந்த உற்சாகம் வந்தது.
வந்து மினக்கிட்டு நாங்கள் வடையை அடுப்பை கொண்டு சூமெல்லாம் வச்சுனாங்க. ஆனால் பாம்பை தூக்க மேலே வந்து வெளியே வந்த உடனே அது சீறி வெளியே பய தொடங்கிடுது. அப்போ நாங்கள் பயத்தில் போட்டுட்டு ஒரே ஓட்டம் ஓடிட்டோம். பாருங்க வேர் தொழுவுது.
பாம்பு வந்து நல்ல வெயிட்டாக இருந்தது. ஏன்டா அண்ணா வந்து தூக்கி கம்பி வந்து வளைஞ்சு போச்சு, என்ன கம்பி வந்து வளைஞ்சு போச்சு. அதனால் பாம்பு அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 8 துறக்கம் 10 அடின்னு சொல்லிக்க பாம்பு நல்ல வெயிட்டாக இருக்கும், நல்ல மொத்தம்.
விடிய காலமாக இந்த தோட்டத்து முதலாளி வந்தவர் வந்து ரை பண்ணி பார்த்தார், முடியலை. அப்போ ஆழம் சோர்ந்து போய் போட்டார், பயத்தில் போட்டார். நானும் பார்க்க பயங்கரமாக சீறி படம் எடுத்தது. அப்போ நான் பயமாக தான் கிடந்தேன் இந்த பாம்பை பார்க்க. ஆனால் பாருங்க, தம்பி அம்சங்கிருஷ்ணாவும் இன்னொரு தம்பியும் வந்து அப்படியே இந்த பாம்பை சிம்பிளாக அடுத்து விட்டுச்சுனோம். ஆனாலும் என்ன, நாங்கள் வடிவா படம் பிடிக்க போனோம், அது கொஞ்சம் பாயா தொடங்கிடுது. நாங்கள் விட்டுட்டு ஓடிட்டோம். ஓடி வந்த காட்சியை நீங்கள் எங்களை பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள் ஓடி இருக்க கமராலாம் குலிங்கி ஆறப்பட்ட தோட்டத்தை ஓடி இருந்த நாங்கள். அது பாம்பு இப்போ எங்கே போச்சு தெரியலை. இனி இந்த பக்கம் இப்போ போவோமே இல்லாது.
ஆனால் வெளியெலாம் வந்தது.
சரி உறவுகளே, இந்த வீடியோ வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, திடீரென்று அமைஞ்ச ஒரு வீடியோ. உண்மையிலே வந்து இந்த பாம்பை நாங்கள் எடுக்கலாது, பாம்பு இப்படியே இருந்து சாப்பிடுன்னு சொல்லி கவலைப்பட்டு நாங்கள். நாக பாம்பு மேலே கடவுள் மாதிரி, அது கடவுள் அதை நாங்கள் வெளியெடுத்து விட்டது உண்மையிலே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது எங்கேயாவது போய் உயிரோடு இருக்கும் இனிமேல். அந்த வகையில் இந்த ஒரு சம்பவத்தை திடீரென்று இறங்கி தம்பியும் இன்னொரு தம்பியும் சிறப்பாக முடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் தம்பிக்கு நாங்கள் வந்து பெரிய வார்த்தை சொல்கிறோம். நான் சும்மா ரியல் விடையில் ரியல்லே தம்பி ஒரு ஹீரோ தான் உண்மையிலேயே. அந்த தோட்டக்காரருக்கு இந்த விஷயத்தை நாங்கள் சொல்ல போகிறோம்.
நீண்ட நாளைக்கு அப்புறம் நான் அண்ணாட வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்டா கொஞ்சம் பிஸி, அண்ணாக்கு தெரியும். அதுவும் நீண்ட நாளைக்கு ஒரு த்ரில்லான கண்டனோட நான் அண்ணாட சந்திச்சிருக்கிறேன். பாம்பண்டா படை நடுங்குமாண்டு நிறைய பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த பாம்பு வந்து படையோட வந்தால் கூட நாங்கள் பயப்பட மாட்டோம்.
அதான் ஓடினாங்க. என்ன பயத்தில் பாம்பு வெளியே வந்தோடனே பயத்துலலாம் தெறிக்கு ஓடினாங்க. பயமே இல்லை பாருங்க. எனக்கு பயங்கர பயமாக தான் கிடந்தது. பாம்புன்னு சொன்னால் பயங்கர பயம்தான். அது எதிர்பார்க்காம திடீர்னு நடந்த சம்பவம். இப்போ நாங்கள் முதற்கட்டம் போய் இந்த விஷயத்தை தோட்டத்து முதலாளிக்கு சொல்லணும். அப்படியே அவர் சந்தோஷப்படுவார். சரி உறவுல நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கும் முறை விடைபெறும் நான் உங்கள் SP Seelan.
உங்கள் அம்சங்க கிருஷ்ணா.
நன்றி, வணக்கம் உறவுகளே.